அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். 19,000 ஆசிரியர்களை நியமிக்க இலக்கு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி. ஸோ இன்று நாம் பார்க்க போகும் பத்திரிகை செய்தி, செப்டம்பர் 13ஆம் தேதி நாமக்கல்லில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி 19,000 ஆசிரியர்களை நியமிக்க இலக்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று பேட்டியில் தெரிவித்துள்ளார். அவர் தெரிவிக்கும் போது யூஜிடிஆர்பி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்க்கும் பணி நிறைவு பெற்றுள்ளதால் விரைவில் 19,000 ஆசிரியர்களை நியமிக்க இலக்கு என கூறியுள்ளார். 19,000 ஆசிரியர்களும் யூஜிடிஆர்பி மூலமாகவே போடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ மொத்தமாக 19,000 ஆசிரியர்களை நியமிக்க இலக்குன்னு சொல்லியிருக்காரே தவிர அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஜிடிஆர்பிக்கு மட்டும் சொல்லலை. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்துள்ளது, அவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜிடிஆர்பி, ஸோ காலேஜ் டிஆர்பி, இது எல்லாம் சேர்த்து தான் வந்து பார்த்தோம்னா 19,000 ஆசிரியர்களை நியமிக்க இலக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய யூடியூப் சேனல்லே இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்கேன் ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கான இ டெண்டர் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம். அதோடைய கண்டினியூவேஷன் தான் இந்த பேட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ எனவே விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு டெட்டுக்கான அறிவிப்பு வெளிவரும். ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட் எக்ஸாம் டார்கெட் பண்ணி படிக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜிடிஆர்பியில் வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு இருக்கீங்களோ, படிச்சுட்டு இருக்கீங்களோ, அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. விரைவில் டெட் நோட்டிஃபிகேஷன் வரும். டெட் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கான அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது தவறான ஒன்று. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லியும் படிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட்டு பாஸ் பண்ணால் நமக்கு பாசிபிலிட்டிஸ் எப்போ வேலை கிடைக்குமா அப்படின்னாக்கா டெட்டு பாஸ் பண்ணாலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் டைம் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருவாங்க, லைஃப் டைம் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்த வருஷம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஜிடிஆர்பி வரும். ஸோ வெறும் பிஎஸ்சி பிஎட் மட்டும் முடிச்சிருக்கிறவங்க, பிஏ பிஎட் மட்டும் முடிச்சிருக்கிறவங்க டெட் எக்ஸாமு படிங்க. ஸோ எம்எஸ்சி முடித்தவங்க பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம் படிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரைவில் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷனும் வரும். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் அரசு பள்ளி ஆசிரியராக பணியில் சேரலாம். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.